நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். வணக்கம் நேர்களே. குறிப்பாக இன்றைய தினம் ஜூலை மாதம் 12ஆம் தேதி 2025 இந்த நாளிலே சாய்ந்தமருது ஜமீல் ஞாபகார்த்த வைத்தியசாலை ஏற்பாட்டிலே நடைபெறுகின்ற இலவச ஹோமியோபதி வைத்திய முகாம் நிகழ்ச்சியிலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையிலே ஒரு கீர்த்திமிக்க புகழ்பூத்த ஹோமியோபதி வைத்தியர், அதுபோல பாலமுனை மட்டக்களப்பு ஹோமியோபதி வைத்தியசாலைகளிலே பொறுப்பு வைத்தியராக இருந்தவர். இதுபோல தற்போது கொழும்பிலே ஹோமியோபதி வைத்தியத்துறையிலே சிறப்பாக பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர். சாய்ந்தமருது மண்ணை பிறப்பிடமாக கொண்டு தொடர்ச்சியாக பல்வேறு பணிகளை ஹோமியோபதி வைத்தியத்தை எமது நாடு பூராக பரவலாக்குவதிலே ஒரு முன்னோடியாக இருக்கின்ற ஒருவர் டாக்டர் மரியாதைக்குரிய MAM. முனீர் அவர்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிச்சயமாக உண்மையிலே முதற்கண் ஒரு மிக கீர்த்திமிக்க ஒரு பணி, ஒரு சமூக பொறுப்போடு இந்த இலவசமாக இந்த வைத்திய முகாம் நடைபெறுகிறது என்பதை அறிந்து தன்னார்வமாக உங்களை இந்த விடயத்தை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற முனைப்பிலே நான் இப்போது வந்திருக்கின்றேன். மாஷா அல்லாஹ், உங்கள் பணி தொடர வேண்டும், உங்கள் பணிக்கு இறைவனது ஆசி கிட்ட வேண்டும் என்பதை முதற்கண் தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலேயே ஒரு வைத்திய முகாம் என்பதை தாண்டி மருந்துகள் கூட இலவசமாக வழங்கப்படுகின்ற ஒரு சிறப்பான ஒரு தருணமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். சரி, இந்த வேலைப்பளு மிக்க இந்த நேரத்திலே விரைவாக சில கேள்விகளை கேட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக இந்த நிமிடங்களை மாற்றுவோம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக ஆங்கில வைத்தியத்துக்கும் ஹோமியோபதி வைத்தியத்துக்கும் இருக்கின்ற மாறுபாடுகள், வேறுபாடுகள், ஆங்கில வைத்தியத்திலிருந்து ஹோமியோபதி எப்படி வேறுபடுகிறது, இதன் வைத்திய முறைமைகள் என்ன?
உண்மையில் இந்த மருத்துவ முகாமானது நாங்கள் நிறைய மருத்துவ முகாம்களை செய்திருக்கின்றோம் ஜமீல் ஹாஸ்பிட்டலுடன் சேர்ந்து. அது மட்டுமல்லாமல் பல அரச ஹோமியோபதி மருத்துவ நிலையத்துடன் சேர்ந்து நாங்கள் பல இதுகளை செய்திருக்கின்றோம். ஆனால் எங்கும் நாங்கள் அந்த மருந்துகள் விநியோகம் இதுவரையும் நடைபெற்றது கிடையாது. ஆகவே இதை இன்றைய இந்த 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 நிகழ்ச்சியினை ஒரு வித்தியாசமாக ஒன்றாக அமைக்க வேண்டும் என்று கருதியே நாங்கள் இந்த மருந்துகள் விநியோகத்தையும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். சரி, நாங்கள் விடயத்துக்கு வருவோம். ஹோமியோபதிக்கும் அதாவது அலோபதி அல்லது மற்ற மருத்துவ முறைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பற்றி கேட்டிருந்தார். முதலாவது இந்த ஹோமியோபதி மருத்துவ முறை என்பது நிறைய நிறைய எங்களது நண்பர்கள் எங்களவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இது ஒரு ஆயுர்வேத அல்லது அது சார்ந்த ஒரு மருத்துவ முறை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஹோமியோபதி என்பது ஒரு மேற்கத்திய முறைக்கு மிக அண்டியதான, அதாவது விஞ்ஞான குறிக்கோள்கள், விஞ்ஞான தியரிகளை கொண்ட, அதிலிருந்து சற்று பிரிந்து மேற்கத்திய மருத்துவ முறையிலிருந்து பிரிந்து வெளியே வந்த ஒரு மருத்துவ முறையே இந்த மருத்துவ முறை. இது உண்மையில் ஜெர்மன் நாட்டில் பிறப்பிடமாக கொண்ட ஒரு மருத்துவத்துறை.
ஆக இது ஹோமியோபதி. இப்போது நாங்கள் ஹோமியோபதிக்கும் ஆயுர்வேதத்துக்கும் நார்மலாக எடுத்துக்கொண்டால் ஆயுர்வேதம் என்பது விலங்கு தாவரங்களிலிருந்து மட்டுமே மருந்துகளை எடுத்து அல்லது ஹேர்பல் மூலிகைகளிலிருந்து எடுக்கப்பட்ட மருந்துகளை பாவிப்பது ஹோமியோபதி, இந்த அலோபதி, இந்த ஆயுர்வேத மருத்துவ முறையாக இருக்கும். ஆனால் ஹோமியோபதி மருத்துவ முறையை பொறுத்த வரைக்கும் ஹோமியோபதி மருத்துவ முறையானது மேற்கத்திய மருத்துவங்களை போன்று சகல இடங்களிலிருந்து, தாவரங்களாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், மனித உடலில் இருந்து மருந்துகள் எடுக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கெமிக்கல் நிறைந்த கெமிக்கல்களில் இருந்து எடுக்கின்றோம். கெமிக்கல் மட்டுமல்லாமல் சூரிய கதிர்களிலிருந்து அல்லது சந்திர கதிர்களில் இருந்து கூட மருந்துகளை தயாரிக்கின்றார்கள் ஹோமியோபதி மருத்துவ முறை மூலமாக. ஆக இது அந்த விஞ்ஞான கோட்பாடுகளுக்கு அந்நியதான ஒரு, அதாவது அவகாதரோவின் லோ என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த
கிட்டத்தட்ட ஆங்கில மருத்துவத்துக்கு சமதியாகத்தானே
சமமாக இருக்கின்றது. வித்தியாசம் என்னவென்றால் இங்கு சர்ஜரி கிடையாது. நாங்கள் சர்ஜரிக்கு மேற்கத்திய மருத்துவ முறையை நாடி செல்வது வழக்கம்.
சர்ஜரி தவிர்த்து
சகல நோய்களுக்கும் கூடுதலான இந்த நாட்பட்ட நோய்கள், அது குரோனிக் டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற சகல நோய்களுக்குமான மருத்துவ சிகிச்சை முறை ஹோமியோபதியில் காணப்படுகின்றது.
குறிப்பாக இலங்கை போன்ற நாடுகளிலே இந்த ஹோமியோபதி வைத்தியம் தற்போதுதான் பரவலாகி வருவது போல தெரிகிறது. ஹோமியோபதி வைத்தியம் மீதான மக்களின் அபிமானம் குறைந்ததற்கான காரணம் என்ன? ஹோமியோபதி வைத்திய முறைமை கொண்டு செல்லப்படவில்லையா?
ஹோமியோபதி மருத்துவ முறைக்கான அந்த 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 இது அந்த ஃபேமஸ் ஒன்று இல்லாததற்கான காரணம் அரசினால் எங்களுக்கு எங்களுக்கு முக்கியமான அல்லது தேவையான அந்த சப்போர்ட், அந்த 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 சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கல, வளங்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை.
வளங்கள்
ஆனால் ஹோமியோபதி மருத்துவ முறை இப்பொழுது கடந்த ஒரு 10 வருடங்களாக ஹோமியோபதி மருத்துவ முறையின் வளர்ச்சியானது மிக அபரிதமாக காணப்படுகின்றது. இலங்கையில் கிட்டத்தட்ட 14 ஹோமியோபதி மருத்துவ அரசு ஹோமியோபதி மருத்துவ நிலையங்கள் காணப்படுகின்றன. OPD, அதாவது வெளிநோயாளர் பிரிவு மட்டும். ஒவ்வொரு மருத்துவத்துறை ஒவ்வொரு மருத்துவ நிலையங்களிலும் கிட்டத்தட்ட 120 130 நோயாளர்களை ஒரு நாளைக்கு பார்க்கின்றோம். இது ஆயுர்வேத மருத்துவ துறைகளில் உள்ள சில மருத்துவ நிலையங்களோடு ஒப்பிடும்போது மிக அதிகமாக காணப்படுகின்றது. ஆக இப்பொழுது இந்த ஹோமியோபதி மருத்துவ முறை மீதான அந்த ஆர்வம் பொதுமக்களுக்கு சற்று அதிகமாக காணப்படுகின்றது.
சற்று அதிகம்.
தேடி வாசிக்கின்றார்கள், தேடி படிக்கின்றார்கள், எங்களை நாடி வருகின்றார்கள். ஆகவே அதிலிருந்து இன்னொரு வித்தியாசம், இன்னொரு முக்கியமான ஒரு வேறுபாடு நாங்கள் இங்கே கூற வேண்டும். ஹோமியோபதி மருந்துகள் மேற்கத்திய மருந்து முறைகளை போன்று மாத்திரைகளாகவே உங்களுக்கு கொடுக்கப்படுகின்றன. நீங்கள் இங்கு அந்த பவுடராகவோ அல்லது அந்த லேகியம் அந்த இடித்து உடைத்து அரைத்து எதுவுமே கொடுக்க தேவையில்லை, மாத்திரைகளாக இருக்கின்றது.
மாத்திரை.
பக்க விளைவுகள் அற்ற ஒரு மருத்துவத்துறை. அதனால் இப்பொழுது இலங்கையை பொறுத்தவரையில் இப்பொழுது அந்த ஆர்வம் சற்று அதிகமாகவே காணப்படுகின்றது. ஆனால் இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இன்று மிக மிக அபரிதமான வளர்ச்சியை கொண்ட ஒரு மருத்துவத்துறையாக காணப்படுகின்றது.
அதாவது ஹோமியோபதி வைத்தியம் மாத்திரமே பார்க்கின்ற நாடுகளும் இருக்கின்றனவா?
ஆம், நிச்சயமாக ஹோமியோபதி அதை மட்டும் பார்க்கின்ற நாடுகள் என்பதை விட மேற்கு இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவில் கேரள மாநிலத்தில் மேற்கத்திய மருத்துவ முறையுடன் கூடிய ஒரு ஹோமியோபதி மருத்துவ இரண்டும் ஒன்றாக காணப்படுகின்ற அரசு வைத்தியசாலைகள் நிறைய காணப்படுகின்றன. அதாவது ஒரு அரச வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் அங்கு ஹோமியோபதி மருத்துவத்துறையும் அரசு அலோபதி மருத்துவ முறையும் ஒன்றாக காணப்படுகின்றன. உங்களுக்கு எது தேவையோ அங்கே போய் சென்று பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு அந்த அபிமானம் மிக அபரிதமாக வளர்ச்சி அடைந்திருக்கின்றது.
அதுபோல மற்றொரு கேள்வி டாக்டர், குறிப்பாக இந்த கைவிடப்பட்ட நோயாளிகள், ஆங்கில வைத்தியத்தால் கைவிடப்பட்ட நோயாளிகள், நாட்பட்ட நோயாளிகள், தொற்றா நோயாளிகள், அதுபோல பல்வேறு நோய்கள் இருக்கின்றன. இது எல்லா விதமான நோய்களுக்கும் ஹோமியோபதியிலே தீர்வு இருக்கிறதா?
நிச்சயமாக ஹோமியோபதியை பொறுத்தவரையில் ஹோமியோபதி வைத்தியர்களை நாடி வருகின்றவர்கள் அதிகமானவர்கள் அந்த மேற்கத்திய ஆயுர்வேத மருத்துவ முறைகளுக்கு சென்று அங்கே எங்களுக்கு எந்த பலனும் இல்லை அல்லது அங்கே எங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை என்ற ஒரு நிலை வந்தவுடனேயே எங்களை தேடி வருவது வழக்கம். எங்களிடம் வருகின்ற, இப்ப நான் இன்று கூறிய ஒரு நாளைக்கு 120 நோயாளர்கள் வருகிறார்கள் என்றால் அந்த 120 நோயாளர்களிலும் காய்ச்சல், தடுமன், தலையிடி என்ற நோயாளர்கள் இருக்கவே மாட்டார்கள். இவர்கள் எல்லோருமே இந்த நான் கம்யூனிகபிள், அதாவது தொற்றா நோய், நாட்பட்ட வியாதிகள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட வியாதிகள், கேஸ்ட்ரைட்டிஸ், மூச்சு, ஆஸ்துமா போன்ற சீனி வியாதி, கொலஸ்ட்ரால், பிரஷர், ஈவன் கேன்சர் உடன் கூடிய நோயாளிகளை கூட ஹோமியோபதி மருத்துவ முறை மூலமாக சரியான நாங்கள் வழியில் இட்டு சென்றால் அவர்களுடைய தீர்வை இலகுவாக வழங்க முடியும் என்பது எங்களது கருத்து.
டாக்டர், இந்த ஹோமியோபதி வைத்தியத்துறையிலே நீங்கள் ஒரு மிக நீண்ட கால ஒரு வரலாறு கொண்டவர். இப்போது எந்தெந்த பிராந்தியங்களிலே உங்களது சிகிச்சை நிலையங்கள் இருக்கின்றன? உங்களை சந்திப்பதற்கு, நோயாளர்கள் சந்திப்பதற்கு எங்கெங்கே சந்திக்கலாம்?
ஆம், நிச்சயமாக ஹோமியோபதியை பொறுத்தவரையில் எனது ஹோமியோபதி அனுபவம் கிட்டத்தட்ட 25 வருடங்கள். நான் 25 வருடங்களாக இந்த ஹோமியோபதி மருத்துவத்துறையில் இருக்கின்றேன். இப்பொழுது நான் சாய்ந்தமருது JMH இங்கு நான் மாதத்துக்கு ஒரு முறை இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றேன். இன்று நாங்கள் சம்மாந்துறையிலும் ஒரு இலவச மருத்துவ முகாமை நடத்தினோம். எதிர்வரும் காலங்களில் சம்மாந்துறையிலும் எனது சேவை தொடரும். அது தவிர கொழும்பிலும் நான் அங்கே எனது கிளினிக் காணப்படுகின்றது. வெலிசர அல்லது ராகம பிரதேசத்திலும் எனது கிளினிக் காணப்படுகின்றது. இந்த 4 இடங்களுக்கும் இப்பொழுது நான் விஜயம் செய்து கொண்டிருக்கின்றேன் தொடர்ச்சியாக.
சரி, இப்போ உங்களை தொடர்பு கொள்ள விரும்புகின்றவர்கள் அல்லது இந்த ஹோமியோபதி வைத்தியம் தொடர்பாகவும் உங்களை தொடர்பு மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்ள விரும்புகின்றவர்கள், உங்களோடு பேச விரும்புகின்றவர்கள், இந்த வைத்தியத்துறை சார்ந்தவும் இந்த ஆலோசனைகளை கேட்பதற்கு அதற்கான விவரங்கள் இருந்தால் தர முடியுமா?
ஆம், நிச்சயமாக என்னை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டுமாக இருந்தால் நான் இங்கே கூறப்பட்ட அந்த கொழும்பு சாய்ந்த மருதிலும் சம்மாந்துறையிலும் இருக்கின்ற இந்த வைத்தியசாலையை தொடர்பு கொண்டால் என்னோடு கதைக்க முடியும். எனது பர்சனல் நம்பராக 075 326 75 45, 075 326 75 45 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொண்டால் ஹோமியோபதி சம்பந்தப்பட்ட உங்கள் சந்தேகங்களையும் அதற்குரிய ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ளலாம்.
குறிப்பாக தற்போது வரை இந்த வைத்திய முகாம் இதன் வெற்றி, குறிப்பாக ஒரு குறுகிய கால அழைப்பென்றாலும் பல பயனாளர்கள் வந்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும், ஒரு பயனாளருக்கு 3000 ரூபாய் செலவாகிறது என்று இந்த நிர்வாகத்தினர் சொல்லியிருக்கின்றார்கள். முற்று முழுதாக மருந்துகள் கூட இலவசமாக, வைத்திய பரிசோதனை உட்பட மருந்துகள் கூட இலவசமாக இருக்கிறது. இந்த அடிப்படையிலே ஜமீல் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் நிறுவனர் எங்களுடைய டாக்டர் ரிசான் ஜமீல் அவர்களுக்கு எமது ஆத்மார்த்தமான நன்றிகளோடு, அதற்கு முத்தாய்ப்பாக இருக்கின்ற, குறிப்பாக இலங்கையில் மாத்திரமல்ல சர்வதேசங்களிலும் பேசப்படுகிற ஒரு வைத்தியர், குறிப்பாக பாலமுனை, மட்டக்களப்பு போன்ற ஹோமியோபதி அரசு வைத்தியசாலைகளிலே பொறுப்பதிகாரியாக இருந்து இப்போது தலைநகரிலே வைத்திய பணியை செய்கின்ற டாக்டர் MA முனீர் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். இன்னும் சொற்ப நேரங்களே இருக்கின்றன, இருந்த போதும் எமக்கு இந்த நேரத்தை வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களது மானசீகமான நன்றிகளை தெரிவித்து, இறுதியாக குறிப்பாக இந்த ஹோமியோபதி பற்றியும் இன்றைய இந்த வைத்திய முகாமிலே வருகை தந்த நோயாளர்கள் நோய்கள் பற்றியும் சொல்லுங்கள்.
நாங்கள் இன்றைய மருத்துவ முகாமானது காலை சம்மாந்துறையிலும் மாலை இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கிட்டத்தட்ட 30, 25, 30 நோயாளர்கள் அங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ உங்களுக்கும் இன்று 7 மணி வரைக்கும் சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய நோய்கள் இருந்தால் உங்களுடைய அந்த நோய்களுடைய ஹிஸ்டரி ஃபைல்களை எடுத்துக்கொண்டு இங்கு வருகை தந்தால் உங்களுக்குரிய சந்தேகங்களுக்குரிய தீர்வுகளை நாங்கள் வழங்க காத்திருக்கின்றோம்.
உண்மையிலே மிக்க நன்றி நண்பர்களே. குறிப்பாக எங்களது டாக்டர் முனீர் அவர்களுக்கு எங்களது ஆத்மார்த்தமான நன்றிகளை சொல்ல வேண்டும். வியூகம் TV எப்போதுமே குரலற்ற மக்களின் குரலாக இது போன்ற நல்ல விடயங்களை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்ற முனைப்பிலே தன்னார்வமாக எங்களுடைய வைத்தியர் மரியாதைக்குரிய டாக்டர் MA முனீர் அவர்களை சந்தித்திருக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை, இந்த அரிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக மாதத்தில் ஒரு தடவை சாய்ந்தமருது JMH வைத்தியசாலைக்கு டாக்டர் முனீர் அவர்கள் வருகை தருகின்றார்கள். எனவே இன்று வருகை தருகின்றவர்கள் தொடர்ச்சியாக கூட அவரை பின்பற்றி உங்களது நோய்களுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு, இந்த பெறுமதியான நேரத்தை எமக்கு வழங்கிய டாக்டர் முனீர் அவர்களுக்கு எங்களுடைய மானசீகமான நன்றிகளை தெரிவித்து தயாரிப்பாளர் ஆத்திஃபோடு விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.